ஏலேலோ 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 ஐலேசா ஐலேசா ஏலேலோ ஐலேசா. ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய ஜெய ஸ்ரீ ஜெய கிருஷ்ணா ஜெய ஜெய ஸ்ரீ ஜெய கிருஷ்ணா ஜெய ஜெய ஸ்ரீ ஹரி கிருஷ்ணா. கூடலழகர் கோவிலுக்கு கோஷ்டியா கூடி வந்தோம். கூடல் அழகர் கோவிலுக்கு கோஷ்டியா கூடி வந்தோம். கோவிந்தன் நாமம் சொல்லி பாடி வந்தோமே. கோவிந்தன் நாமம் சொல்லி பாடி வந்தோமே. கோவில் முழுதும் நாங்கள் சுற்றி வந்தோமே. கோவில் முழுதும் நாங்கள் சுற்றி வந்தோமே. ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய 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 ஹரி கிருஷ்ணா. திருமாலும் திருமகளும் திவ்ய காட்சி தந்ததாலே, திருமாலும் திருமகளும் திவ்ய காட்சி தந்ததாலே பல்லாண்டு பாடி வந்த தேசமப்பா. திரு பல்லாண்டு பாடி வந்த தேசமப்பா. திருக்கூடல் அழகராக அமர்ந்த இந்த கோலமப்பா. திருக்கூடல் அழகராக அமர்ந்தது இந்த கோலமப்பா. திருமாலன் அடியார்கள் தினம் கூடும் கோவிலப்பா. திருமாலின் அடியார்கள் தினம் கூடும் கோவிலப்பா. ஏலேலோ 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 ஐலேசா ஹைலேசா ஹைலேசா. மதுரவல்லி தாயாரின் மதிமுகத்தை பார்த்து விட்டார். மதுரவல்லி தாயாரின் மதிமுகத்தை பார்த்து விட்டால் பாவங்களும் தீர்ந்துவிடும், பரவசமும் ஆகிவிடும். அஷ்டாங்க விமானத்தை ஆனந்தமாய் பார்த்து விட்டால், அஷ்டாங்க விமானத்தை ஆனந்தமாய் பார்த்து விட்டால் அல்லல் யாவும் தீர்ந்துவிடும், வள்ளல் அருளும் கிடைத்துவிடும். அல்லல் யாவும் தீர்ந்துவிடும், வள்ளல் அருளும் கிடைத்துவிடும். ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய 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 ஹரி கிருஷ்ணா ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஹரி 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 கிருஷ்ணா.
மதுரை மாநகரிலே மதுரை மாநகரிலே மையம் கொண்ட கோவிலப்பா. மதுரை மாநகரினிலே மையம் கொண்ட கோவிலப்பா. மதுரவல்லி தாயாரும் அமர்ந்த திரு கோலமப்பா. மதுரவல்லி தாயாரும் அமர்ந்த திரு கோலமப்பா. பதினாறு செல்வம் இந்த பதி வந்தால் கிடைக்கும் அப்பா. பதினாறு செல்வம் இந்த பதி வந்தால் கிடைக்கும் அப்பா. எதிராஜர் சந்நிதியும் எழிலாக இருக்குதப்பா. எதிராஜர் சன்னதியும் எழிலாக இருக்குதப்பா. ஏலேலோ ஐலே சா ஏலேலோ ஐலேசா ஏலோ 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 ஐலேசா ஏலேலோ ஏலோ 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 ஐலேசா. ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய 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 ஹரி கிருஷ்ணா ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய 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 ஹரி கிருஷ்ணா ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய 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 ஹரி கிருஷ்ணா. நானே தானதன்னே தானானே தானதன்னே தன்னானே தான தன்னே. ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய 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 ஹரி கிருஷ்ணா ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய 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 ஹரி கிருஷ்ணா ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய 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 ஹரி கிருஷ்ணா.